ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த புதிய நாளை நமக்கு காலை முதல் இந்த நேரம் வரை கண்மணி போல காத்து நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். பாருங்கள், இன்றைக்கு புதன்கிழமை மாலை வேளையில் நம்ம சபைக்கு போவோம். இருந்தாலும் ஒரு சில காரியங்களை வசனங்கள் நிமித்தமாக நம்ம தியானிப்போம். விசுவாசமானது, அதாவது எபிரேயர் 11வது அதிகாரம் 1வது வசனம், விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடந்தாகணும். ஸோ இப்போ இப்படிப்பட்டுக்கிற காரியத்துக்கு விசுவாசத்தில் நிறைய வெரைட்டி இருக்குது. பாருங்கள், 2 பேதுரு 1வது அதிகாரம் 1வது வசனம். அருமையான விசுவாசம் எப்படி இருக்கணும்? அருமையாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அற்ப விசுவாசிகளே, அந்த கடலில் ஏசப்பா போய் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அந்த நாங்கள் முங்க போகிறோம்னு சொல்லி சீசர்கள் சத்தம் போட்டு சொன்னாங்க. பாருங்கள், ஏசப்பா என்ன சொல்கிறாரு? அற்ப விசுவாசிகளே, அந்த கடலை பார்த்து என்ன சொன்னார்? இரையாதே. அந்த அளவுக்கு நமக்குக்கிட்டேயும் அந்த விசுவாசம் எப்படி இருக்கணும்? தீத்து 1:14 போனது ஆரோக்கியமான விசுவாசமாக இருக்கணும். நமக்கு பெற்றிருக்கிற காரியங்களில் மட்டும் thanks சொல்கிறதா, விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறதா அப்படி இல்லை. எல்லாத்துக்குமே ஆரோக்கிய விசுவாசமாக இருக்கிறது. அப்படி அடுத்த இதை பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் 14வது அதிகாரம் 9வது வசனத்தில் ரட்சிப்புக்கேற்ற விசுவாசமாக இருக்கணும். நம்ம ரட்சிப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ரோமர் 8வது 10வது வசனத்தில் சொன்னது போல், ஹல்லேலூயா, நமக்காக மரித்தார், நமக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், நமக்காக உயிர்த்தெழுந்தார், நமக்காக இன்னும் ஜீவித்து கொண்டிருக்கிறார். எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பாருங்கள். ஏசப்பா எல்லா காரியத்தையும் அதிகாரப்பூர்வமாக ரோல் மாடலாக நமக்கு இந்த உலகத்தில் மனுஷகுமாரனாக வந்தார். அவர் எல்லாவற்றையும் நான் செய்ததை காட்டிலும் நீங்கள் அதிகமாக செய்யுங்கன்னு சொன்னார். இருந்தாலும் என்ன சொல்கிறாரு? உயிர்த்தெழுந்து அவருக்கு நமக்காக ஜீவித்து கொண்டு இருக்கிறார். பாருங்க, மத்தேயு 17:20 சொல்கிறது, கடுகளவு விசுவாசமானது இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போகணுன்னா பெயர்ந்து போவோம். ஆனால் அந்த விசுவாசம் சிறிதளவு என்னவா இருக்கணும்? சந்தேகமே இல்லாமல் இருக்கணும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட காரியங்கள் இந்த காரியங்கள் இந்த நாட்களில் நமக்கு உள்ளே இருக்கணும். ஏன்னா தேவன் சொன்னது மாதிரி மத்தேயு 10:7 சொன்ன மாதிரி பரலோக ராஜ்யம் மிக சமீபமாக இருக்கிறது, மிக சமீபமாக இருக்கிறது. அந்த ஏசப்பா வரும்போது அந்த வருகையில் ஹல்லேலூயா எடுத்துக்கொள்ளப்படைய சூழ்நிலையில் நானும் இருக்கணும். நான் இருக்கிறேன், நீங்கள் இருக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஆயத்தப்படுங்க. ஏசப்பா எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை நம்ம வைத்திருக்கிறார் இந்த நேரம் வர. அதற்கு நம்ம ஆயத்தப்படுவோம். எந்த சூழ்நிலைகளையும் நம்ம விழுந்து போகாத.